நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. திரு அவை மகிழ்ந்து கொண்டாடுகிற ஒரு மகத்தான விழா என்றால் அது இன்றைய ஒரு விழா என்று நாம் சொல்ல முடியும். புனித மத்தேயு திருத்தூதர் நற்செய்தியாளருடைய விழா. ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கடவுளுடைய திட்டங்களை எல்லாம் எழுத்து வடிவில் நமக்கு கொடுத்து இன்றைக்கும் இயேசுவை நம் இதயங்களில் உயிரோடு அமரச் செய்திருக்கிற இந்த அன்பு நற்செய்தியாளரை நினைந்து நன்றி கூறும் இந்த நாளில் ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் அவர் கடவுளாக இருக்கிறார். படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகிறது என்கிற அந்த வார்த்தைகளை சொல்லி பாடி புகழ்கிறோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
திருப்பாடல் பத்தொன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகிறது என்ற வார்த்தைக்கேற்ப நற்செய்தியாளர் அவருடைய அறிக்கையை உலகெங்கும் சென்றடையச் செய்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் கடவுளுடைய அந்த அறிக்கையை நாம் வாயின் வார்த்தைகளாக செயல்களாக உலகெங்கும் அறிக்கையிடவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதிலே வரக்கூடிய அந்த இறுதி வார்த்தைகள், உங்களை இருளிலிருந்து வியத்தகு அழைக்கு ஒளி அழைத்து வந்துள்ளவருடைய மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி என்கிற அந்த வார்த்தைகளை நாம் இதயத்தில் தாங்கி பயணிக்க ஆற்றலை தாருமாண்டவரே என்று மன்றாடுவோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கிறது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகிறது. ஒவ்வொரு மனிதனும் அவனவனுடைய அறிவை அடுத்த மனிதருக்கு எடுத்து செல்ல அழைக்கப்படுகிறார்கள். படைப்புகள் எல்லாம் இந்த அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறது. மனிதர்களாகிய நாம் மட்டுமே இது என்னுடைய அறிவு என்று நாம் அதை மூடி பாதுகாத்து நம்மோடு அதை அழித்து விடுகிறோம். கடவுளுடைய இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற நாம் நம்முடைய அறிவை, ஆற்றலை அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்லக்கூடிய வல்லமை வேண்டும் என்று மன்றாடுவோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிக்கை செய்கிற ஒவ்வொருவரும் உலகின் கடையெல்லை வரை கடந்து செல்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் அர்த்தம் கொடுக்கிற அடையாளங்கள். இப்படிப்பட்ட நல்ல அடையாளமாக நானும் இருக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடி துதிப்போம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். திருத்தூதர்களை இதோ நீர் பெயர் சொல்லி அழைத்தது போல எங்களையும் அழைத்திருக்கிறீர். திருத்தூது பணியை செய்ய நீர் கொடுத்திருக்கிற வாய்ப்புகளுக்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய இரக்கம் எங்களை நிறைவாக்கும்படியாக உம்முடைய வல்லமையான கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.